பசுவின் சாணமும் பசுவின் கோமியமும் ஏன் புனிதமானதாகவும் கிருமிகளை விரட்டவல்லதாகவும் கருதப்படுது? சாணத்திலிருந்து தயாரிக்கப்படும் விபூதியை நாம் ஏன் உடல் முழுக்க பூசிக்கிறோம்? இதுக்கான விடைதான் இந்த வரலாறு. பிரம்மன் உலகத்தை படைச்சப்ப பசுவையும் படைச்சாரு. பசுவை சாதுவான உயிரினமா படைச்சதால அதன் உடலில் வாழ முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஆசைப்படுறாங்க. பிரம்மனும் அவங்க எல்லாரையும் பசுவின் உடலுக்குள் வச்சு பொருத்துறாரு. பிரம்மனுக்கு தன் வேலை முடிஞ்சதுன்னு நினைச்சு பிரம்மலோகம் போலாம்னு கிளம்ப அப்ப பார்த்து மகாலட்சுமியும் கங்காதேவியும் காலதாமதமாக மெதுவாக வர்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் பசுவின் உடலில் இடம் கேட்க பிரம்மன் அதிர்ந்து போறாரு. தேவியரே, உம் இருவருக்கும் பசுவின் உடலில் இடமே இல்லையே, நான் என் செய்வேன்னு கவலைப்படுறாரு. அப்போ மகாலட்சுமி பசுவின் பின்புறம் காலியான இடம் இருப்பதை பார்த்து பிரம்மன் கிட்ட சொல்றாங்க, பிரம்மதேவரே, பசுவின் பின்புறம் நாங்கள் இருவரும் அமர்ந்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி கங்காதேவி ஒரு புறம், மகாலட்சுமி ஒரு புறம் உட்கார்ந்துக்கிறாங்க. அதனாலதான் பசுமாட்டை அதன் பின்புறத்திலும் தொட்டு வணங்க அஷ்ட ஐஸ்வர்யம் பெருகும்னு சொல்லுவாங்க. அந்த காரணத்தினால் தான் பசுவின் பின்புறத்திலிருந்து வெளியேறும் சாணத்திற்கும் கோமியத்திற்கும் மதிப்பு அதிகமாக இருப்பதாக கருதப்படுது. மாட்டு சாணத்திலிருந்து தயாரிக்கப்படும் விபூதியும் கோமியமும் புனிதமானதாக கருதப்படுது.